நல்ல ஒரு கருவாட்டு குழம்பு. அதுக்கு வந்து மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் கண்டிப்பாக வேணும். அதுதான் வந்து கருவாட்டு குழம்போட இன்க்ரீடியன்ஸ்லேயே மெயினானது பார்த்துக்கோங்க. இது எங்கள் ஊர் திருநெல்வேலி ஸ்டைலு கருவாட்டு குழம்பு. நாங்கள் வந்து இந்த மாதிரி மிளகு, சீரகம், மிளகாத்தூள், கொத்தமல்லி எல்லாம் வறுத்து அரைச்சி வைப்போம். எந்த வித மசாலா பொடியும் போட மாட்டோம். இதுதான் வந்து ஒரிஜினல் கருவாட்டு குழம்பு ஸ்டைல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைங்க. மிளகு, சீரகம், ரெண்டே ரெண்டு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு வறு வறுன்னு வறுக்கணும். அதாவது பொன்னிறமாகவே வறுக்கணும். சட்டி நல்லா சூடானோடனே போட்டு வறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா பட பட படன்னு வறுக்க ஆரம்பிச்சிரும். மிளகு டக்கு டக்குன்னு தெரிச்சிரும். அதனால கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி நின்றுக்கோங்க. ஒரு பெரிய கரண்டியாக வச்சு நல்லா வறுக்கணும். அது நல்லா பொரிஞ்சிருமா, அந்த ஜீரகம்லாம் பொரிஞ்சோன்னே ஒரு மணம் வரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வறுத்துட்டு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதோட என்ன செய்யணும்னா மிளகாத்தூள், கொத்தமல்லி அதையும் சேர்த்து போட்டு வறுத்துடணும். மிளகாத்தூள் போட்டோன்னே இந்த வெறும் சட்டியில் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கமரும். அதனால் என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூனாக சின்னதாக போட்டுக்கிட வேணும். கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கமர்றது வந்து கொஞ்சம் நின்றும். முதல்ல ட்ரையாகவே வறுத்துடணும். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு இதை அப்படியே நல்லா திரிப்போம். அதனால கொஞ்சம் ட்ரையாக ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இது கூட தேங்காய் வெங்காயம் எல்லாம் போடுறதுனால ஒரு திரி திரிச்சிட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். லைட்டாக எண்ணெய் போடுறதுனால இந்த கமறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த மிளகாத்தூள் போடும்போது ஒரு மாதிரி கமருதுன்னா எப்படின்னா கடகடன்னு ஒரு இருமல் வரும்ல, அதுதான் கமருதுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். நல்லா வறுத்துக்கிட்டு அது நல்லா வறுபடுற நேரத்தில் என்ன பண்ணணும்னா தேங்காவை நல்லா பல் பல்லாக கீறி வச்சுருப்போம். அந்த தேங்காவை மொத்தமாக அது கூட போட்டுடணும். போட்டுட்டு அதையும் நல்லா போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும் பார்த்துக்கோங்க. தேங்காய் போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அது நல்லா வறுபட்ட உடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருந்துச்சுன்னா உரிச்சு போட்டுட்டு அதையும் சேர்த்து போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்துடும் பார்த்துக்கோங்க. இதுதான் மசாலா. இதுக்கு வேறு எந்த இதுவும் கிடையாது. புளிக்குழம்பு வைக்கிறதா இருந்தால் நார்மல் புளிக்குழம்புக்கு, முட்டை குழம்புக்கு எல்லாத்துக்குமே இதுதான் மசாலா. இந்த மிளகு மட்டும் எக்ஸ்ட்ரா நான் கொஞ்சம் போடுவோம். எதுக்குன்னா அந்த கருவாட்டு குழம்புக்காக. இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இதே மசாலா கூட ஒரு துண்டு சுக்கு, கொஞ்சோண்டு ஓமம் வச்சு அதையும் வறுத்து இந்த புளி போடாமல் போட்டு இந்த குழம்பு வச்சிட்டோம்னா அதுதான் அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு வைக்கக்கூடிய மருந்து குழம்பு பார்த்துக்கோங்க. அப்போம்லாம் நார்மல் டெலிவரி நடக்கும்போது இந்த கருவாட்டு குழம்பே வச்சு கொடுப்பாங்க. ஒரு 25 நாள் கழிச்சு இந்த கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. அதுக்கும் இப்படி தான் புளி போட மாட்டாங்க. மற்றபடி இதே தான். கூட ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு ஓமம் வச்சுட்டா நல்ல ஒரு மருந்து. அது உடம்புல இருக்க நல்ல புளிப்பு கிளிப்பு எல்லாமே இறங்கிரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் அரைச்சி கரைச்சி நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு மண் சட்டி எடுத்து அது நல்லா சூடானோடனே நல்லெண்ணெய், நல்லா சுத்தமான நல்லெண்ணெயில தான் கருவாட்டு குழம்பு வைக்கணும். நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, 2 வெந்தயம் இது போட்டோன்னே நல்லா பட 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 படன்னு வெடிக்கும். மண் சட்டிங்கிறதுனால சூடாக லேட்டாகும். ஆனால் சூடாயிட்டுனா அதுக்கப்புறம் கட கட கடன்னு ஒன்று ஒன்றா போடணும். ஏன்னா பிறகு தீஞ்சு கட்டம்னா போயிடும். அதனால எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. பொறுமையாக பக்கத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும். மண் சட்டியில் எண்ணெயை ஊற்றி காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா வெடிச்சதும் நல்லா ஒரு 20-25 வெள்ளைப்பூடு அதையும் நல்லா உரிச்சு போட்டு வறுத்தரணும். அந்த வெள்ளைப்பூடு வந்து அப்படி ஒரு மணமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த வெள்ளைப்பூடு இந்த கருவேப்பிலை 2 ஒரு குத்து போட்டோம்னா அவ்வளோ ஒரு மணம் இருக்கும் பார்த்துக்கோங்க. வீட்டை சுற்றி அப்படி இருக்கும் அந்த வாசனை. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்து அதையும் போட்டு அது கூட லைட்டாக உப்பு போட்டு வறுத்துக்கலாம். அந்த உப்பு போடலனாலும் விட்டுருங்க. ஏன் தெரியுமா? கருவாட்டு குழம்பு வந்தால் ஏகப்பட்ட உப்பு இருக்கும். கருவாட்டில் இருக்கிற உப்பு பூரா அந்த குழம்புல தான் இறங்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாகவே வச்சு சிம்மில் வச்சு வதக்கி விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடணும் பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டால் தான் அந்த கருவாட்டு குழம்புக்கே ஒரு ருசி கொடுக்கும். அதுவும் கருவாடு போடும்போது இந்த கத்திரிக்காய் பெருசு பெருசாக கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப பொடிசாக போட்டால் குழஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி இருந்ததுன்னா அதையும் போட்டு வதக்கிக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி பழம் எல்லாம் வதக்கிட்டு இந்த மொச்சக்கொட்டை தனியாக நம்ம அவிச்சு வச்சிருப்போம்ல குக்கரில் ஒரு 2 விசில் 3 விசில் விட்டு, அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிடணும். புளி கரைச்சி அதிலேயே ஊற்றி நல்லா குழம்பு வந்து அதிலேயே கூட்டி எடுத்துடணும். தனியாக நம்ம ஒன்று ஒன்றா போட வேண்டாம். எல்லாமே மசாலா ஃபுல்லாக இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி குழம்பு கூட்டி எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு கடைசியில் அந்த காய்கறி கூட போட்டுட்டோம்னா எல்லாம் சேர்ந்து கம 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 கமன்னு வேக ஆரம்பிச்சிரும். இந்த மசாலா கரைக்கும் போது கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடணும். எந்த குழம்புலையும் மஞ்சத்தூள் இல்லாமல் இருக்கக்கூடாது. நல்லா மசாலா கழுவி கழுவி ஊற்றிடணும். மிக்ஸி ஜாரில் ஒட்டி இருந்துச்சுன்னா. வறுத்து அரைச்சிருக்கிறதுனால அந்த மசாலா வந்து ரொம்ப மணமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரிஜினல் கருவாட்டு குழம்பு அப்படின்னு நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லிடலாம். வேறு எதுவுமே கிடையாது, வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் கிடையாது, இது மட்டும்தான். சில பேர் ரொம்ப கருப்பாக இருப்பாங்க, அதனால குழம்பே வந்து கருப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து மிளகு அப்படி போட்டு வச்சுருக்காங்க குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. மிளகாத்தூளை வந்து கருவை விட்டுட்டா அது கொஞ்சம் கருப்பாயிரும். நம்ம வந்து நல்ல பொன்னிறமாகவே வறுத்துருக்கிறதுனால சிவப்பாகவே இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த குழம்ப நல்லா இப்படி கூட்டி எடுத்து வச்சிருக்கோமா, காய்கறி வந்து அப்படி வதங்கிக்கிட்டு இருக்கும். அந்த வதங்கிட்டு இருக்கும்போது சிம்மிலே தான் வச்சிருப்போம். அந்த சிம்மில் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா மண்சட்டி சட்டுன்னு பிடிச்சிரும். அப்புறம் இந்த குழம்பு கூட்டி வச்சிருக்கிறத அப்படியே ஒன்றா ஊற்றிட்டோம்னா காய்கறி வந்து இந்த சூப்பராக வேக ஆரம்பிச்சிரும். மொச்சக்கொட்டை வந்து ஏற்கனவே வெந்து தான் இருக்கும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்திருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக வெந்திருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் கொலைய கிளையெல்லாம் செய்யாது, அப்படியே தான் நிற்கும். அது கூட இந்த நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேகிறது தான் டைமு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேகிறதுக்காக நம்ம குழம்பு வந்து ஹையில் வச்சாலும் சரி சிம்மில் வச்சாலும் சரி நல்லா காய்கறி வேகிறதுக்கு டைம் கொடுத்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணணும். சிம்மிலே வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம பொங்கி கொதிச்சு வெளியே வந்துடக்கூடாது. அதனால அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க விட்டு வேக விட்டுறணும் பார்த்துக்கோங்க. காய்கறி வந்து வேகும் போதே நம்ம கருவாட்டு குழம்பு வாசனை வரும். என்னடா அப்படின்னு பார்த்தா அது வந்து அந்த மிளகு சீரகம் வறுத்து அரைச்சிருக்கோம்ல, அதனால அந்த குழம்பு வந்து அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். நல்ல துண்டு கருவாடு சூப்பராக சீலா கருவாடு வாங்கி வச்சுருந்தேன். அதை நல்லா வெந்நீரில் விட்டு லைட்டாக அலசி எடுத்துட்டு அதை அப்படியே நல்லா குழம்பு கொதிச்ச பிறகு எல்லாமே முடிஞ்சிட்டு குழம்பு இனிமேல் அவ்வளோதான் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இந்த கருவாடை போடணும். ஒன்று ஒன்றா பார்த்து பதிச்சு போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மிலே தான் இருக்கணும். சிம்மில் இருந்தாலே அது மண்சட்டி ஆஃப் பண்ணாலே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் சிம்மிலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை இப்படி மேலே தூவி விட்டுட்டோம்னா அந்த கருவேப்பிலை சாறும் உள்ளே இறங்கும். குழம்புல கருவாடு கிடக்கா அப்படின்னு லைட்டாக எட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா மெல்ல கண்டி பார்க்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக கண்டிட்டோம்னா கருவாடு பூரா கரைஞ்சி போயிடும். கரைஞ்ச குழம்பு மணமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கருவாடு துண்டா எடுத்து சாப்பிட வேண்டாமா? என்னோட ரொம்ப நாள் ஆசைப்படி ஒரு கேப்ப களியை கிண்டி அது கூட அந்த துண்டு கருவாடு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை சுட சுட சோறு முட்டை அவிச்சு வச்சு அப்படி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நல்ல சுண்ட வச்சு பழசாக்கிட்டு மறுநாள் நம்ம பழையது கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.